வியாபாரத்துக்கு எடுக்கக்கூடாது. சரியா? இஸ்லாம் கண்ணு பாரு, கண்ணு பத்தியா? ரெண்டு பக்கம் ரெண்டு கண்ணு. வாயும் இப்படி இருக்கு.
சரி சரி சைடாமா சைடாமா.
மீனுதானா செம்பருத்தியில 75 கிலோ வரும். 75 கிலோ பெரிய மீன். எவ்வளவு பெரிய மீன் போலாமா? அது பார்த்துருக்கு காட்டிடு. அப்படியே தூக்கு. कितना बड़ा है देखो. अरे வேகமா இருக்கும். வாங்க வாங்க. ஏன் அப்படி சொல்ற? வியாபாரம் பண்ணு. ஏன் அப்படி சொல்ற? வாங்க வாங்க. வியாபாரம் கெடக்கூடாது. கடையில பாவம் சுத்திக்கிட்டு இருந்திருக்கோம் அது பாட்டுக்கு. இந்தா வைங்க வைங்க வைங்க.
சார், இப்போ திமுகவுக்கு வந்து ஸ்டாலின், அதிமுகவுக்கு வந்து எடப்பாடி, இந்த மாதிரி பெரிய பெரிய பிஜேபி பார்த்தீங்கன்னா மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு வராங்க.
ஆமா,
உங்க கட்சிக்கு யாரு சார் பிரச்சாரத்துக்கு வர மாதிரி இருக்கு?
என் கட்சிக்கு யாரும் பிரச்சாரத்திற்கு வருவதற்கான அவசியம் இல்லை. நான் தான் இங்கே வெற்றி பெறப் போகிறேன். முதலில் ஆரணியில் நிற்பதாக இருந்தேன். அதன் பிறகு இங்குள்ள மக்களே பல பேர், நூற்றுக்கணக்கான பேர்கள், பல அமைப்பை சேர்ந்தவர்களும் தனியார் நபர்களும் தொலைபேசியில் அழைப்பு விடுத்தும் நேரடியாக வந்து இங்கே நிற்க சொன்னாங்க. அதான் உண்மை. அதுக்கப்புறம் 2-3 தடவை வந்துட்டு இந்த 4வது லிஸ்ட்டுக்கிட்ட வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கேன். 150 ஆண்ட காங்கிரஸ், 20 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிற திமுக, 40 ஆண்டுகளாக அதிமுக.
ஜான்சனா மூஞ்சி கொஞ்சம் நவுத்து.
இன்னும் நாடு மக்கள் ஏழ்மையாகவே பிச்சைக்காரர்களாகவே இருக்கிறார்கள். பிரச்சனைகள் அப்படியே இருக்கு. அதை முன்னிறுத்தி நான் இங்கே நிற்கிறேன்.
சரி
மக்கள் வந்து மோடி வந்தால் ஓட்டு போட போகிறதில்ல, முன்னாடியே சொல்லிட்டேன். இது ஒரு நாடக தேர்தல் தான் அவர் நடத்துகிறாரு. ஏதோ போனால் போகுது, கொஞ்சம் பேர் ஜெயிச்சுக்கோங்க, அப்போ தான் என்ன திமுக ஜெயிச்சது இதனால தான், மன்சூர் அலிகான் ஜெயிச்சது இதனால தான், நாளைக்கு சும்மா சொல்லிக்கிட்டு அவங்க மேட்ரை முடிச்சுட்டு தான் தேர்தலே இறங்குறாங்க.
ஜான்சனா
இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அதே போல ஆளுநர் வந்து ஒவ்வொரு மசோதாவும் வந்து நீதிமன்ற உத்தரவு பெற்ற பிறகுதான் ஃபாலோ பண்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா பொன்முடியை வந்து அமைச்சரா பதவி பிரமாணம் பண்ண சொல்லி உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த, உயர் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்ததுக்கு அப்புறம் தான் அவர் பதவி பிரமாணம். ஆளுநருடைய போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஆரம்பத்திலிருந்து அவரை சொல்லிகிட்டே தானே இருக்கேன். ஆளுநர் என்ற ஒரு பதவி தேவையில்லை. 650 ஏக்கர் பூமியை அதில் ஒரு 50 ஏக்கர் மட்டும் விட்டுட்டு எல்லாத்துலேயும் ஸ்விம்மிங் பூல், கிரிக்கெட் ஸ்டேடியம், இது ஒலிம்பிக்குக்காக பல அரங்குகள் அமைச்சு அவங்களுக்கு விளையாட்டுத்துறைக்கு ஊக்குவிக்கிறதுக்காக அமைங்க. 6500 மான்கள் அங்கே இருக்குது. இவ்வளவு ஆடம்பரமான மாளிகையில் அத்துவானமாக சும்மா வாழ்ந்துட்டு இருக்கார் அவர். ஆளுநர் பதவி தேவையில்லாத ஒன்று. அது அந்த காலத்துலேருந்து 1998 நான் கிரிக்கெட் ஆடினேன். இப்போ பாத்திமா பீவி இருந்தாங்க. ஆளுநர் மாளிகை முன் கிரிக்கெட் ஆடி கைதானே 35 பேரோட போராட்டம் பண்ணினேன். அது கோரிக்கைகள் அப்படியே தான் இருக்குது.
சார், சிறுபான்மை ஓட்டு மட்டும்
அதே போல வந்து முஸ்லிம்களோட ஓட்டை பிரிக்கிறதுக்காக பிஜேபியோடவும் திமுகவோட பி டீமா வந்து மன்சூர் அலிகான் செயல்படுறாரு வேலூர் நாடாளுமன்றத்துல அப்படின்னு ஒரு பரவலான பேச்சு அடிபட்டிருக்கா சார்.
முஸ்லீம்கள் ஓட்டை பிரிக்கிறதுக்கா, பிரித்து மேய்ஞ்சி எல்லா ஓட்டையும் வாங்குறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நான் இன்னைக்கு 13வது நோன்பு வச்சுக்கிட்டு தான் நான் இங்கே பிரச்சாரத்தில் இருக்கேன். அது அப்படி பரப்பி விடுவாங்க. பரப்புறவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அது மக்கள் எதிரில் பார்க்கத்தானே போகிறீங்க நீங்கள்.
ஒன்று, இந்த ஓட்டு மிஷினை எதிர்த்து யாரும் பேசாம இருக்காங்க, அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. இவங்க ஏன் எதிர்கட்சிகள்? இப்போ நான் ஒத்தாளுனாலும் பாராளுமன்றத்தில் நடுவில் போய் உட்காந்து அடிக்கிற அடியிலடே இந்த மெஷின்லாம் தூக்குடா, ஒழுங்கா வாக்குச்சீட்டில் நடத்துறான்னு போராட்டம் பண்ணுவேன். இவங்க அந்த மாதிரி யாரும் போராட மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. இது ஒரு போலி ஜனநாயகம், ஒரு ஏமாத்து வேலை தான். பட் நான் போட்டி போட்டு ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நான் நிற்கிறேன். நான் வந்து யாருக்கு பி டீமு?
பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பி டீமா செயல்படுறாரு.
திமுகவுக்கும் பி டீமா?
அதிமுக அதிமுக அதிமுக.
திமுகவுக்கு ஏ டீமு, பி டீமு, ஜெட்டு வரைக்கும் நான் தான், ஜெட்டு வரைக்கும் நான் தான். எனக்கு தேவை சின்னம் இன்னும் கொடுக்கல. இனிமேல் வாங்கிட்டு போய் அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட பதிய வைக்கிற மிகப்பெரிய ஒரு பிரளயம், போராட்டம், மிகப்பெரிய ஒரு பணி எங்களுக்கு இருக்கு. நான் தனி ஆளா இல்லை, இங்கே லட்சக்கணக்கான பேர் என் கூட இருக்காங்க. இந்த தமிழ் இன மறுமலர்ச்சி கழகம் அப்படின்னு லியாக்கத் அலி ஒரு போராளி, எல்லா போராட்டத்துக்கும் முன்னாடி நிற்கிறவர் சந்தோஷ்குமார், இன்னும் அதில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்கம்மா இந்த வேலூர் முழுக்க. அவங்க என் பின்னாடி நிற்கிறாங்க. இன்னைக்கு இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் பேரணாம்பேட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அங்கே நான் மிச்சத்தை பேசுவேன். இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரே சூரியன், அவங்களோட சின்னம் இல்லை. இவங்க ஒன்றும் இவங்க அப்பன் தாத்தா வீட்டு சின்னம் இல்லை. அறிஞர் அண்ணா சின்னத்தை தூக்கிட்டு வந்து அவரை முதுகில் குத்திக்கிட்டு ஏமாற்றி ஆட்சியை பிடிச்சி அதில் ஆட்டையை போட்டு அவங்க குடும்பத்தை வளர்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சின்னங்கள் வந்து அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க கேட்காமே சின்னங்கள் முதுகில் குத்தப்பட்டுச்சு. இப்படி இருக்கையில ஒரு தனி ஒருவனா போராடணும்னா நீங்க ஏ டீமு பி டீமுன்னா போக போக பார்ப்பீங்க, போக போக பார்ப்பீங்க. எல்லாத்துக்கும் நான் வேட்டு வைப்பேன், சும்மா போக மாட்டேன், சும்மா போக மாட்டேன், உங்களை விட மாட்டேன். எனக்கு இந்த தொகுதியில எம்பியா நான் போகணும், சுற்றி மலைகளை பசுமை ஆக்கணும், புரியுதுங்களா? தண்ணி பாலாறுல தண்ணி ஓடுற தண்ணியை அதிகமாக வர்ற தண்ணியில ஏரிகள் அங்கங்கே அமைச்சு, ஏன்னா இங்கே வந்து தடுப்பணை கட்டினா ஊறிடும், உள்ளுக்குள்ள உறிஞ்சிடும். நான் கேள்விப்பட்டேன். அங்கங்க அங்கங்க குறைஞ்சது 50 ஏரிகள். இப்போ வீராண ஏரி இவ்வளவு மிகப்பெரிய ஏரி. மனுஷன் எவன் வீராண வீரைய யாரு? அதான் ஒரு தனி ஒரு தமிழர் செஞ்சது அந்த காலத்துல மிகப்பெரிய ஏரி.
சார், இதுக்கு மேல போனா கீழே தான் சார் விழணும். எங்க போறது சார்?
அந்த மாதிரி ஏன் இந்த துரைமுருகன் இது வரைக்கும் நீர்வளத்துறை அமைச்சர் தானே, ஏன் ஏரிகளை உருவாக்கலை?
ஏன் குட்டைகளை உருவாக்கி அதிகமாக வர்ற காலங்களில் அப்படியே அப்படியே வழி விட்டுருந்தான். இன்னைக்கு 10-50 இடங்கள்ல மிகப்பெரிய ஏரிகள், மக்கள் அப்படி சந்தோஷமா இருப்பாங்க. இந்த மலைகளை சுற்றி ஆர்டிசியன் ஊற்று மாதிரி ஊற்றுக்கள் அமைச்சு மலைகளை பசுமை தண்ணி பஞ்சத்தை போக்கலாம். பல ஊர்களில் தண்ணி இல்லை, மேம்பாலங்கள் இல்லை, ஒண்ணுமே செய்யாம வேட்பாளர் அறிமுகம் அறிமுகம். இவருக்கு எதுக்கு அறிமுகம், அவங்களுக்கு எதுக்கு அறிமுகம்? நான் தான் அறிமுகமாகணும், உங்க மூலம் அறிமுகமாகணும். நன்றி, வணக்கம்.
சார், அதே போல ஆக்டர் விஜய் வந்து கேரளால ஒரு
திமுக தேர்தல் அறிக்கையில திமுக தேர்தல் அறிக்கையில வந்து பெட்ரோல் விலை, கேஸ் விலை எல்லாம் குறைக்கிறேன்னு
என்ன விலை குறைக்கிறாங்க? கேஸ் 500 ரூபாயா? அது இப்ப குறைய. அது என்ன மஞ்சு 38 பேர் நீ தான் வச்சிருந்த, இத்தனை நாளா குறைக்கல, இல்ல இப்ப குறை, நினைக்க குறை. உன்னை தேர்தல் ஆணையம் வந்து ஒத்துக்காது, நீ குறை, நான் ஒத்துக்க வைக்கிறேன்.
முன்னாடியே வந்து
பெட்ரோல் 50 ரூபாய் ஆக்குறியா, இப்பயே ஆக்கு. என்ன குறை? நீ 28 ரூபா உள்ள 35 ரூபா தமிழ்நாடு டேக்ஸை குறை முதல்ல.
சார், நடிகர் விஜயோட கார் வந்து கேரளால உடைச்சு நொறுக்கி இருக்காங்க.
சும்மா சும்மா விஜய் இழுக்காத.
தமிழகத்தை தொடர்ந்து விஜய் வந்து கேரளாலேயே தன்னுடைய அரசியல் ஆரம்பத்தை பதிவு பண்றாரு. அவரோட காரெல்லாம் அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. இதுக்கு முன்னால எத்தனையோ படத்துக்கு ஷூட்டிங் போயிருக்காரு.
எதுக்கு நொறுக்குறாங்க?
ஆனா இந்த தடவை அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு.
என்ன பிரச்சனை? எந்த காரை எங்க நொறுக்குறாங்க?
ஒரு நடிகரா உங்களுடைய கருத்து என்ன சார்?
எந்த காரை யார் நொறுக்குனா?
விஜயோட நடிகர் விஜயோட காரை ரசிகர்கள் மொத்த பேருமே அடிச்சு நொறுக்கி இருக்காங்க.
யார் நொறுக்குனா? எதுக்கு நொறுக்குறாங்க? ஏன் நொறுக்குறாங்கப்பா? பார்க்க விட்டுருக்க மாட்டாங்க, ஏதாவது பல பேர் தகராறு பண்ணியிருப்பாங்க. சும்மா விஜய் விஜய் வம்புக்கிட்டே இருந்தா எப்படி?
இல்ல, தன்னுடைய அரசியல் பயணத்தை கேரளாவிலேயே துவங்க போறாரா?
ஏப்பா அவர் நடிக்க அங்க போனா அங்க ஏதாவது பேட்டி கொடுக்குதா?
ஒரு நடிகரா உங்களுடைய நிலைப்பாடு?
அது ஒரு கேரளாவிலேயே பண்ண பைத்தியக்காரத்தனமா தான் பண்ணிட்டு இருக்கீங்களே. அது கேரளாவில் அங்க தங்கி படம் எடுத்துட்டு இருக்கீங்களா, அங்க பேர் பேட்டி கொடுக்கணும். இங்கே வந்துருந்தா இங்கே கொடுப்பாங்க.
சார் போதும் சார்.
Sir, okay sir.
என்னப்பா இவ்வளோ பெரிய மூச்சு விடுற நீ? ஒட்டகம் மூச்சு மாதிரி விடுற. அப்பா போதும்.
சார் போதும் சார்.